Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போனோம் தெரியுமா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிள் லஞ்சு தான். காலையில் வந்து பசங்களுக்கு ரசம் சாதம் செஞ்சு கொடுத்தேன் ஸ்கூலுக்கு. அந்த ரசம் இருக்குது. சரி வேறு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ரெண்டு பீக்கங்காய் இருந்துச்சு. இதை தோலை துவையலும் உள்ள இருக்க காயை வந்து கடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோவில் பார்ப்போமா எப்படி செய்யலான்னு. இந்த பீக்கங்காயில் இந்த வரும்புலாம் இருக்குல்ல, அதை மொதல் எடுத்துருவோம். ஏன்னா அதையும் சேர்த்து நம்ம அரைச்சோன்னு வச்சுங்களேன் ரொம்ப நாராக இருக்கும். அதனால் அதை மொதல் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் தோலை சீவிக்கலாம். சில பேர் வந்து இதை அப்படியே தான் சீவுவாங்க. நான் வந்து இது வேணாம், அந்த நார் ரொம்ப வாயில் வரும், இந்த மாதிரி தென்பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப பிஞ்சாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து போடணுன்னு அவசியம், எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இதாக தான் இருக்குது, அதனால தான் எடுக்கிறேன். இப்போ நல்லா வரும்பு எல்லாத்தையும் எடுத்துட்டோமா? எடுத்துட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து இதால் சீவினோம்னா தோல் வந்துடும். அதுதான் ஆக்சுவலாக இதுவும் நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. தோல்லாம் சீவியாச்சு. இப்போ வந்து காயும் கட் பண்ணிக்குவோம். இப்போ தோலும் கட் பண்ணியாச்சு, காயும் கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையுமே வந்து இதோட அடுப்பில் அதோட அடுப்பில் போட்டுடலாம். இப்போ காயை ஃபஸ்ட்டு வேக வச்சுருவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம், நீங்கள் எவ்வளோ பீக்கங்காய் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயம். வெங்காயம்லாம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இதை போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பூண்டு. இப்போ தக்காளி நல்லா மீடியம் சைஸில் ஒன்று எடுத்து அதையும் போட்டுக்கிறேன். இப்போ காய் எல்லாத்தையும் போட்டுக்குவோம். அப்புறம் உப்பு. அப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட நம்ம கடையும் போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் பச்சை மிளகா. இப்போ இது நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கொலைய வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் எடுத்து நம்ம கடைஞ்சி தாளிக்க வேண்டியதான். இது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ துவையல் வதக்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் போட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் போட வேண்டியதான். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். போதும். அடுத்தது உளுத்தம் பருப்பு.
உங்களுக்கு துவையல் நிறையா வேணும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கடலப்பருப்பு உளுத்த பருப்பு நிறையா போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். இது லைட்டாக செவந்தோடனே நம்ம பூண்டு வெங்காயம்லாம் போட்டு வதக்கணும். செவரட்டும். லைட்டாக செவந்துருச்சா இப்போ பூண்டு போட்டுக்குவோம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து வரமிளகா. நல்லா வெங்காயமும் வரமிளகா உளுத்த பருப்பு கடலப்பருப்பு எல்லாம் வந்து ஈவனாக வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம பீக்கங்காவை போட்டுருவோம் தோலை. நான் வந்து தேங்காய் போட்டு வதக்க மாட்டேன். தேங்காய் வந்து அப்படியே தான் போட்டு அரைப்பேன். சில பேர் வந்து வதக்கி அரைப்பாங்க. எனக்கு அது இப்போ நான் வந்து அப்போலேருந்து வதக்காம தான் போட்டு அரைப்பேன். இதை மட்டும்தான் வதக்குவேன். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து புளி போட்டுக்குவோம். புளி நல்லா பெரிய சைஸாக ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிருக்கேன். அரைக்கும் போது உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். இதை ஆற வச்சுட்டு வந்து நம்ம அரைக்க வேண்டியதுதான். இது நல்லா வெந்துருச்சு. அதை அது வதக்கி ஆற வைக்கங்காட்டி இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு ஒரு துண்டு புளி போட்டுக்கிறேன். என்ன தான் நீங்கள் தக்காளி போட்டாலும் கொஞ்சம் புளி போட்டிங்கன்னா இந்த கடையில் வந்து நல்லாயிருக்கும். இது அவ்வளோதான். இது வந்து தண்ணியை மட்டும் இருத்து வச்சுட்டு அந்த காயை வச்சு கடைஞ்சிட்டு அப்புறம் தாளிக்க வேண்டியதான். இதையும் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் தான் வந்திருக்கு. இதை வச்சுக்குவோம். இதை கடைஞ்சிட்டு நம்ம தாளிக்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே உப்பு போட்டுக்குவோம். உப்பு கல் உப்பு போட்டு கடைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆற வச்சாலும் கடைய முடியாது. லைட்டாக இந்த கொதிக்கிறது கொஞ்சம் அடங்குற வரைக்கும் ஆற வச்சேன். ஏன்னா நம்ம அந்த சட்டி எப்பயே பிடிக்க முடியல. கொஞ்சம் ஆற வச்சுமே சுடுது. புளியை வந்து வெந்நீரில் போட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். இது கொதிக்கிற தான் நம்ம போட்டோம். அந்த புளியை பாருங்கள், அதை காட்டுங்களேன். புளியை எப்படி மசியுது பாருங்கள். மத்துலேயே நல்லா மசியுது பாருங்கள். புளிங்க பாருங்க, அது வெந்துடும். புளி எப்படி கடையிறப்ப கடைய முடியும்னு யோசிக்காதீங்க. அப்படி வச்சு நசுக்குனீங்கன்னா அது வெந்து போனதுனால நல்லா மசிஞ்சிரும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்க ரெடி பண்ணிடுவோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம கடைஞ்சோம்ல அதை ஊற்றிடலாம்.
தாளிச்சு ஊற்றி நல்லா ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் போதும். இப்போ துவையலுக்கு வந்து நான் தேங்காய் பிளெண்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். நான் வந்து வதக்கலை, இதில் டேரெக்டாக அரைச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வதக்கலை. இதில் வந்து இப்போ ஆறுனதை எடுத்து போட்டு அரைக்க வேண்டியதான். உப்பு போட்டுக்குவோம். ஓகே, வதக்குனதெல்லாம் எடுத்து இதில் போட்டாச்சு. இது வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். சட்னி மாதிரி அரைச்சிடக்கூடாது. துவையெல்லாம் நல்லா திக்காக இருக்கணும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், kadayal ரெடி. இந்த துவையல் அரைச்சிட்டு வந்துட்டேன்னா சாப்பாடு ரெடி. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. துவையல் எவ்வளோ கொர கொரன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் தான் அந்த துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மையா அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நல்லா இருக்குது. இதை வந்து நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த துவையலை போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டுவோமா? என்னோட ஜட்ஜி அவள் தான். அவள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். நான் வந்து செஞ்சேன்னா நானே எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க தான் சாப்பிடுவாங்க. பையனும் சாப்பிட மாட்டான், இவனும் சாப்பிட மாட்டான். இன்னைக்கு பாப்பாவுக்கும் ஊட்டி விடுவோம். நான் ஏன்னா ரசம் மட்டும்தான் நான் வச்சிருக்கேன், இதை சாப்பிட்டே ஆகணும். இன்னைக்கு நீ சாப்பாடு ஊட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லு. இந்தா, நல்லா இருக்கா? நல்லா சொல்லு, உண்மையை சொல்லு. துவையல் தொட்டுக்கோ, சூப்பராக இருக்கும். உண்மையை சொல்கிறாளா பொய் சொல்கிறாளான்னு தெரியல. அவளுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. உண்மையை சொல்லு, நல்லா இருக்கா இல்லையா? உனக்கு பிடிச்சிருக்கா? வேணான்னா ரசம் ஊற்றி சாப்பிடு. நீ சாப்பிட்றியா ரசம் சாப்பிட்றியா? நீ சாப்பிட்றியா? அதான் நல்லா இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உரைக்குதா? அந்த துவையல் உரைக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா காரமான வரமிளகா அது. துவையல் வந்து நல்லா புளிப்பு உரப்பு ரெண்டும் இருந்தால் தான் அந்த துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதையும் வந்து தோசைக்கு இட்லிக்கு சாப்பிட்லாம், இதையும் தோசைக்கு இட்லிக்கு சாப்பிட்லாம், நான் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். நான் நினைக்கிறேன் இதை ஒரு நாள் செஞ்சு வச்சுட்டோம்னா எல்லாத்துக்குமே ஆயிடும் போல இருக்கு. காலையில செஞ்சிட்டோம்னா இட்லி தோசையாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கு இதை வச்சுக்கலாம் போல இருக்கு. நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். ஏ செம்ம டேஸ்ட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆஹா, சான்ஸே இல்லை. நல்லா இதுலேயும் புளிப்பு இருக்கா, இதுலேயும் புளிப்பு இருக்கா? நல்லா பட்டு இதை போட்டு நல்லா பட்டும் படாமல் சாப்பிட்டு துவையலை தொட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. பழையது இருக்கணும் இந்த துவையலுக்கு. நான் பழையது இருந்தது பீக்கங்காலாம் இருந்ததுன்னா இந்த துவையலை எடுத்து சாப்பிடுவேன். அவ்வளோ நல்லா இருக்கும் பழையதுக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா கூட விட்டாம அடுத்தது நான் சாப்பிட்றேன். இந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. துவையல் வேண்டாமா, உரக்குதுன்னு வேணாங்கிறான். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்க, துவையல் அரைச்சிருப்பாங்க, கடையில கடைஞ்சிருப்பாங்க. நான் இதில் வந்து புளி போட மாட்டாங்க மோஸ்ட்லி. நான் வந்து லைட்டாக புளி போடுவேன். ஏன்னா அந்த புளிப்பு இருந்தால் தான் அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி புளி போட்டு கடைஞ்சி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாய் பாய் சொல்லு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Okay, bye.